ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அநாகதம். அநாகதம் என்பது அண கூட்டல் ஹதம். அண என்பது அக்கினி, ஹதம் என்பது நாசம். அதாவது அக்கினி சொரூபமாய் பிரகாசித்துக் கொண்டிருக்கிற மனம் தன்னுடைய உற்பத்தி ஸ்தானமாகிற ஜீவனில் லயிக்கின்றது. அப்பொழுது அது ஜீவனுக்கு சொப்பனமாகிறது. எப்படியென்றால், பிரகாசமாயிருக்கின்ற மனம் ஜீவனில் லயித்த சமயம் அதுவரையில் உண்டாயிருந்த சோபை, அதாவது பிரகாசம், இன்னதென்று அறிவதற்கு முடியாமல் சொப்பன துல்லியமாயிருக்கும். இது ஜீவனுடைய சொப்பன நிலைமை. இதற்கு அநாகதம் என்று பெயர். ஆத்ம வணக்கம்.